Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்கிறேன் இந்த சாயப்பா. கேள் செல்லமே, இதை கேட்கும் நொடியில் நீயே ஆச்சரியப்படுவாய். உனது வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்த பின், என் கரங்களை இறுக்கி பிடித்த பின் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? உன் சாயப்பாவாகிய நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? என் பிள்ளையாகிய நீ என்னை நம்பி வந்து விட்டாய். உன்னை காக்க வேண்டியது இந்த சாயப்பாவின் கடமை அல்லவா? ஆகவே நீ கலங்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உன் கடமைகளை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையின் உருவ மறு உருவம்தான் நாம். என்னை நம்பி வந்தா வந்தோரை நான் கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் நல்ல நேரம் வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால்தான் மங்களங்கள் உண்டாகும். உனக்கான நல்ல செய்திகளும் வெற்றியாக கிடைக்கும். அந்த நேரம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. ஆம் செல்லமே, அந்த நேரம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. உன் வாழ்வில் ஒரு அதிசயத்தை இந்த சாயப்பா நடத்தி காட்டப் போகிறேன். அதை அனுபவிக்க தயாராக இரு. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மனம் மட்டும் வருந்தி விடாதே. ஆம் செல்லமே, எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மனம் வருந்தாதே. உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. உனக்கான எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மனம் வருந்தி விடாதே என் செல்லமே. ஏனென்றால் உன் வாழ்க்கை இந்த சாயப்பாவினுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் நான் செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் சாயப்பாவின் துணை என் பிள்ளையான உனக்கு எப்போதும் உண்டு. நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடு செய்கின்ற பிரார்த்தனைகள் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். இதோ உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். இதோ உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவில் எந்த விதத்தில் வந்து உதவலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். கவலைப்படாதே. ஏனென்றால் ஏதாவது ஒரு ரூபத்திலாவது வடி எந்த வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருவேன். என் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு என் செல்லமே. மகிழ்ச்சியோடு இரு. பிறகு பார், உனது கவலைகள் குழப்பங்கள் எல்லாம் கண்டிப்பாக மாறும் நிலை வந்துவிடும். கவலைகளுக்கு காரணம் கர்ம வினை மட்டும்தான். நான் எந்த தவறும் செய்யவில்லையே என்று நீ புலம்புவது என் காதில் கேட்கிறது. முந்தைய ஜென்ம பலன்தான் காரணம். கஷ்டம் தொடர்கதையாக இருக்காது, நிச்சயமாக இல்லை. எப்போது என் கரங்களை பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் கால் வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்ப வேண்டும்.
இந்த சாயப்பா உன்னுடைய வலிகளையும் பிரச்சனைகளையும் நிச்சயம் நீக்கி விடுவேன். இதை முழுமையாக நம்பு. என் மேல் முழுமையாக நம்பிக்கை வைத்து உன்னுடைய காரியங்களை செய்ய ஆரம்பித்தால் நிச்சயமாக அதில் வெற்றி நிச்சயம். உனது பிரச்சனைகள் உன் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். வேதனை படுகுழியில் ஆழமாக தள்ளப்பட்டிருக்கலாம். வருத்தப்படக்கூடாது. அமைதியாக இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சொல்லிக்கொண்டே இரு. இதோ உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. நான் இருக்கும் வரை, என் உதி என் உன் நெற்றியில் இருக்கும் வரை, உன் நாவில் என் நாமம் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. உன்னை எந்த தூரத்தில் ஒதுக்கி வைத்தார்களோ அந்த தூரத்திலிருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் உனக்கு ஒரு நஷ்டமும் இருக்காது. உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை மனதில் நினைத்து கொண்டு உனது காரியங்களை செய்ய ஆரம்பி. பிறகு பார், உனக்கான உன் மனதை குளிர்விக்கவும் உன் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உன்னிடம் சேர்க்க வந்துள்ளேன். நம்பிக்கையோடு உன் கடமையை செய் என்று சொல்லிக்கொண்டே இருப்பது அதற்காகத்தான். அதோ அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான அந்த நாள் நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். உன் மனதில் ஏன் இன்னும் இவ்வளவு குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது? என் அனுமதியினால் தான் எல்லாம் நடக்கிறது என்று உணர்ந்துவிட்டு பிறகு ஏன் தேவையில்லாமல் யோசித்து குழம்பிக் கொள்கிறாய் நீயாகவே? உனக்கான அனைத்தையும் சரி செய்து வருகிறேன். அதை நீயும் தானே உணர்கிறாய். எல்லாமே எனக்கு என் சாயப்பா தான் என்று சொல்லிவிடு. எனக்கு சாயப்பா இருக்கும்போது நான் என்ன கவலை செய் கவலைப்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இரு. பிறகு நான் உனக்கான அனைத்தையும் செய்துதான் வருவேன், செய்து கொண்டுதான் இருப்பேன். நிச்சயமாக செய்ய மறக்கமா மறக்க மாட்டேன். நான் உன்னை உயர்த்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆகவே அதற்கான பலனை பற்றி நீ கவலைப்படக்கூடாது. உன் மனதில் பகைமை மட்டும் இருந்தால் பகைமை மட்டும் இருந்தால் உடனடியாக அந்த உணர்வை வெளியே அகற்றிவிடு. ஏனென்றால் அப்படி செய்தால்தான் உன் மனதில் அமைதியும் நிம்மதியும் நிலைக்கும். என்னை நீ பார்க்கும் போதெல்லாம் நிஜ உருவத்தில் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணத்தை நீ உணர்கிறாய் அல்லவா? அதற்கான அர்த்தம் என்னவென்றால், நீ இதற்கு முன்பு எடுத்த எல்லா பிறவிகளிலும் என் குழந்தையாகவே நீ வாழ்ந்தாய். இதோ உன் சாயப்பா என்று சொல். உன் மனதில் இருப்பதற்கும் உணர்வதற்கும் அதுவே காரணம். எல்லோருமே என் குழந்தைகள்தான், எல்லோருமே என் செல்ல பிள்ளைகள்தான், எல்லோருமே என்னுடைய துவாரகமாயின் செல்ல குழந்தைகள்தான்.
எனக்கு எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது. உன்னை விட்டு நான் எங்கே போகப் போகிறேன்? உன்னை விட்டு நான் எங்கே என் செல்வத்தை விட்டு இமை பொழுதும் நகரமாட்டேன். உன் கண்ணில் வழியும் கண்ணீருக்கும் நான் துணையாக இருப்பேன். நீ கலங்காதே என் செல்லமே. நீ என்னுள் கொண்டுள்ள பற்றும் பக்தியும் நான் நிச்சயமாக அறிவேன். இதோ உன்னை நீயே காயப்படுத்தாதே. உனது ஆத்மாவாக நான் அதில் இருக்கிறேன். என் நாமத்தை உச்சரி. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று கூறிக்கொண்டே இரு. அதுவே உனக்கு ஒரு திடமான மருந்தாகவும் இருக்கும். உன் மனக்குறை அனைத்தும் பறந்தோடும். நல்ல எதிர்காலத்தை நீ தொட்டுவிட்டாய். உன்னை அரவணைக்க யாருமில்லை என்று மட்டும் வருந்தாதே. ஆம் செல்லமே, அப்படி நீ வருந்தவே கூடவே கூடாது. அதற்கு உன்னை உயிருக்கு உயிராய் உன்னை அரவணைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. நம்பிக்கை பொறுமையோடு இரு. எதையும் தாங்கும் சக்தி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் மனம் வேதனையில் இருந்து விடுபடப் போகிறது. இது சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, நிச்சயமாக நல்ல நாளில் நல்ல முகூர்த்த வேளையில் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது. என்னை முழுமையாக நம்பு, சந்தோஷமாக இருப்பாய். இனிப்பான செய்திகள் கிடைக்கும். மனம் குளிர்வாய் என் செல்லமே. பிறகு சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுக்கள் உன் வீட்டில் துவங்கும். தடைப்பட்ட காரியத்திற்கு நல்ல விடைகள் கிடைக்கும். கஷ்டப்படுத்தியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். எதிர்பாராத நல்ல உறவுகள் கிடைக்கும். இதோ உனக்கு அருமையான நாள் இன்றுதான் என்று நீயே நினைத்து கொண்டு இந்த நல்ல நாளில் நீ அற்புதமான நிகழ்வுகள், அதிசயமான அதிசய நல்லதொரு செய்திகள், மனதை குளிர்தும் நல்லதொரு செய்திகள், வேலை கிடைக்க உத்தரவு, திருமண பேச்சு, நல்ல உறவு, நல்ல வருகை என எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. இது யாரும் சொல்லாத சொல்லை நான் சொல்லிவிட்டேன் உனக்காகத்தான். நிச்சயமாக நடக்கும். உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.